கோவை மாவட்டம் கவுண்டம்பாளையம் அருகே கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி சார்பில் நாமக்கல் மக்களவைத் தொகுதி இந்தியா கூட்டணியின் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி வேட்பாளர் மாதேஸ்வரன் வெற்றிக்கு பம்பரமாக சுழன்று பணியாற்றிய கோவை மாவட்ட ஒருங்கிணைந்த கட்சி நிர்வாகிகளுக்கு நன்றி தெரிவிக்கும் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு மாநில இளைஞர் அணி செயலாளர் சங்கனூர் பிரேம் தலைமை தாங்கினார். வேட்பாளர் மாதேஸ்வரன் பேசுகையில் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து கொங்கு மண்டல வளர்ச்சிக்கு தேவையான அனைத்தையும் பெற்று தருவேன் என கூறினார்.
துணை தலைவர், துணை அதாவது விவசாயிகளுடைய துணை செயலாளர் மரியாதைக்குரிய சந்திரசேகர் மாமா, அதே போல சேந்தமங்கலம் தொகுதியிலே நீங்கள் முழுமையாக பணியாற்றியிருக்கிறீர்கள். அவருக்கு உறுதுணையாக இருந்த எங்களுடைய மாவட்டத்துடைய பொருளாளர் மரியாதைக்குரிய RSR மணி அவர்களும், சிறப்பாக இந்த கோவை மாவட்டத்திற்கு என்னால் ஆன எந்த சூழ்நிலையிலும் ஒரு நாடாளுமன்றத்திலே என்ன இந்த பகுதிக்கு தேவையோ அதை கண்டிப்பாக இன்றைக்கு ஆனைமலை நல்லார் திட்டத்தை வேண்டும் என்று நம்முடைய உடுமலைப்பேட்டை பகுதியிலே ஒரு கோரிக்கையை வைத்து நீங்கள் அதை நாடாளுமன்றத்திலே பேச வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதுபோல இந்த எண்ணற்ற திட்டங்கள் இங்கே தொழில் ரீதியாக இருக்கின்றது. அதையெல்லாம் இங்கே இருக்கின்ற மாநில நிர்வாகிகளோடு கலந்து இந்த பகுதியினுடைய பிரச்சனைகளை பொதுச் செயலாளரோடு கலந்து கண்டிப்பாக உங்களுடைய குரலாக, கொங்கு நாட்டினுடைய குரலாக நாடாளுமன்றத்தில் ஒலிப்பதற்கு நீங்கள் மிகப்பெரிய வாய்ப்பை கொடுத்திருக்கிறீர்கள். அதற்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன்.
பணியாற்றினார்.